வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை தேவை. அந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அதாவது ரொம்ப ஆழமாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் இந்த ஸ்கேமை பற்றின த முழு தகவல்கள். இன்னொரு விஷயம், நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலுக்கு வியூஸ் வராது, வியூஸை ட்ரா பண்ண வச்சிருவாங்க. பிராண்ட்ஸ் வந்து காசு போட்டு ட்ரா பண்ண வைப்பாங்க, டிஸ்கவரி ஆக விடாமல் தடுப்பாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அவங்க திருந்திடுவாங்க, மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு வியூஸே வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இன்னொரு சைடில் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஏர் ஃபைபரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சில சேனலுக்கு வந்து அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் இந்த மாதிரி ப்ரொமோஷன், இது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக காசை ஸ்பெண்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி சொல்ல வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஸோ அதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதையும் சந்திச்சு தான் உங்களுக்காக நான் இந்த விஷயம் பண்றேன். ஸோ அதனால பொறுமை காத்து நீங்க ஃபுல்லா பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மார்க்கெட்டை வந்து இவங்க பிடிக்க பார்க்குறாங்க, ரெண்டு ஜாம்பவான்கள் ஏர் ஃபைபருங்கிற பேர்ல. அதாவது உங்களுக்கு ஃப்ரீயா இன்டர்நெட் தாரோம், அறுநூறு ரூபாய் மட்டும் பே பண்ணா போதும், உங்களுக்கு வந்து அது கிடைக்குது இது கிடைக்குது இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. நண்பா, இந்த வீடியோ இன்னைக்கு இப்போ பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இன்னைக்கு வந்து அம்பானி மாமா வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு ஏர் ஃபைபருங்கிற ஒரு பிளானை வந்து அறிமுகம் பண்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து இது அறுநூறு ரூபாய் தானேன்னு சொல்லிட்டு இது ஓடிடி கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குது சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். இவங்களுடைய மெயின் டார்கெட் வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ உங்க வீடுகளுக்கு இன்டர்நெட் வரணும்னா எப்படி வரும்னா, ஒன்றில் பிஎஸ்என்எல் மூலியமா வரும், ஃபைபர் கனெக்ஷன் மூலியமா வரும். இல்லைன்னா லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சேனல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மூலியமா அவங்க ஒயர் மூலியமா இழுத்து உங்க வீட்டில் ஸ்ப்ளைசிங் மிஷின் மூலியமா ஸ்ப்ளைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு அவுட்புட்டை தந்திருப்பாங்க. அது மூலியமா உங்களுக்கு இன்டர்நெட் வருது. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் வந்து பெரிய லெவலுக்கு இருக்காது, அதாவது லட்சக்கணக்கில் இருக்காது. இவங்களோட முதலீடு வந்து எந்த மாதிரி இருக்குன்னா இருபது லட்சம் போட்டிருப்பாங்க, ஐம்பது லட்சம், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கோடி ரெண்டு கோடி போட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இவங்களுடைய பிஸ்னஸை வந்து தடுக்கிறது ஈஸி. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அவங்களோட அவங்களோட யூசர்ஸ் எல்லாமே இங்கே மிக்ரேட் ஆயிடுவாங்க. மிக்ரேட் ஆகும்போது அவங்களால அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அவங்க பிஸ்னஸே வேண்டாம் சொல்லிட்டு போட்டு போயிடுவாங்க. அப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு இவங்க அறுநூறு ரூபாய்க்கு தரக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அதாவது நீங்க வந்து இன்னைக்கு அறுநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இல்ல ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அந்த மிஷினோட, அதாவது அந்த மோடம், அந்த செட்டப் காஸ்ட், அவுட்டோர் யூனிட் எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது மாஸ் ப்ரொடக்ஷன் வந்து பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளாடி தான் வரும், அவ்வளோதான் வரும். ஆனால் வந்து உங்களுக்கு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுக்குள்ளாடி கடன் தர மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அது பிளான் பண்ணி வச்சிருக்காங்க, இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இப்போ அஃபோர்டபுள் ப்ரைஸில் இன்டர்நெட் தரக்கூடிய கேபிள் ஆப்ரேட்டர் வந்து நலிஞ்சு போயிடுவாங்க, அவங்க போட்டே போயிடுவாங்க, பிஸ்னஸ் வேண்டாம்னு போட்டு போயிடுவாங்க, பிஎஸ்என்எல் உடஞ்சு உடஞ்சு போயிடும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் மாதம் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இவங்க சொல்லுவாங்க, இவங்க வைக்கிறதா ரூல், விருப்பம் இருந்தால் நீ பே பண்ணு, ரெண்டாயிரம் ரூபாய் பிளான். அதுக்கு ஆப்போசிட் இன்னொரு டியோ, ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, ஏர்டெல் ஜியோ. அவங்க வைக்கிற சட்டம் ஆகும்போது நினைச்சு பாருங்க, உங்க இன்டர்நெட் பில்லுக்கு ஆகக்கூடிய செலவு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய். அப்புறம் ரீசார்ஜ் பில்லை பாருங்க. இதோட உங்களுக்கு வந்து இதுல ப்ராப்ளம் வந்து இங்க வந்து இங்க மட்டும் இம்பாக்ட் வந்து ஆகுறது கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, தங்க விலை வந்து வேற மாதிரி ஏறிட்டு போகுது. அதாவது பணவீக்கம் ஒரு சைட்ல வந்து ஏறிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல பண்ணக்கூடிய மேனிபுலேஷன்னால வந்து இங்க நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஆழமா சொல்ல போனா உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு புரியுற பாணியில சிம்பிளா சொல்றேன். அதாவது பணவீக்கம் தாறுமாறா போயிட்டு இருக்கு. நம்ம மக்கள் வந்து இது இதனால என்ன இதுக்கு உள்ளாவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட சேவிங்ஸ் இருக்காது மொத்தத்துல. ஸோ புரியுற பாணியில தான் சொல்றேன், மக்கள் கிட்ட சேவிங்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்காது. தென் எல்லாமே வந்து அதாவது எவ்வளோ காசு நீங்க சம்பாதிச்சாலும் அது வந்து செலவீனம்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு போயிடும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செருப்போட விலை ஐம்பது ரூபான்னு இருக்கும் வச்சுப்போம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அதோட விலை நூறு ரூபாய் ஆயிடுச்சு, இருநூத்தம்பது ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். அந்த இருநூத்தம்பது ரூபா செருப்பை வந்து அவன் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து அந்த ரேட் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து செருப்பு விலை வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போமே. ஆனா இவனுக்கு கிடைக்கக்கூடிய சேலரி வந்து அன்னைக்கு ரேட்டு கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த செருப்பு செருப்போட விலை வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அவன்கிட்ட அவ்வளவுதான் இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியாமலே கிட்ட நான் வந்து இன்னொரு எழுபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா போகுது இந்த பணவீக்கம்னால. அப்போ அவனுடைய ஃபேமிலி ஒரு மாசம் ஃபேமிலி ரன் பண்றதுக்கு தேவையான செலவு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட சேவிங்ஸ்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்னடா இது காசு இவ்வளோ வருது, ஏன் வந்து இந்த சேவிங்ஸ் நிற்க மாட்டேங்கிற ஒரு விஷயம் வந்து வருது. இந்த இம்பாக்ட் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கும். ஸோ இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த ரெண்டு ஜாம்பவான்கள்ல ஒரு ஜாம்பவான் என்ன பண்றாங்கன்னா விவசாய விவசாயியோட வயிற்றுல வந்து அடிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. அங்க போய் அடிச்சாங்கன்னா நம்ம சாப்பிட்ற விஷயத்துலயே வந்து ரொம்ப கஷ்டமாகும். அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம உள்ளாயிட்டு இருக்கிறோம். ஸோ மக்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம லோக்கல் வந்து கேபிள் ஆப்ரேட்டர் சப்போர்ட் பண்ணுங்க. இவங்களை சப்போர்ட் பண்ண பண்ண நம்ம அழிஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸ்குவிட் கேம் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு வெப் சீரிஸ் மாதிரி வந்து உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தெரியும், ஒருத்தர் வந்து சொல்லுவார், இந்த கேம் வேண்டாம், எக்ஸிட் ஆகும் எக்ஸிட் ஆகும் எக்ஸிட் ஆகும் சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டுமே ஓட்டிங் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் யாருமே கேட்க மாட்டாங்க. பணத்தை ஆசை பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணம் தான் முக்கியம் சொல்லிட்டு அந்த கேமை விளையாடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செத்து படிவாங்க. ஸோ முன்கூட்டி ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்கிறோம், இந்த ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தை உறிஞ்சிற ஆட்களுக்கு என்னைக்குமே நீங்கள் சப்போர்ட் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஷாப் வச்சிருந்தாலும் சரிதான், ஷாப் வச்சிருக்கீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரத்தத்தையும் அவங்க உரிய தான் போகிறாங்க. அவங்க இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா சிம் ஆக்டிவேஷன் வந்து அவங்களே அவங்களோட சைட்ல வந்து இ சிம், அதாவது நீங்கள் ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணிக்கோங்க, அவங்க ஆதார் நம்பரை வந்து கொடுங்க, ஆதென்டிகேட் பண்ணுங்க, சிம் வந்து உங்க வீட்டுக்கே டெலிவரி ஆகுங்கிற விஷயத்தை தான் கொண்டு வர போறாங்க.
இவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஒன்னுங்கிற அந்த கேட்டகரி உள்ளாடி வருவாங்க. எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம், அப்ப ஷாப்பு எதுக்கு வேணும், நீங்க போயிருங்க. எல்லா ஷாப்பும் அதாவது ரீசார்ஜ் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாருடைய வயிற்றுலையும் இவங்க அடிச்சிருவானுங்க. இவனுங்களை வந்து நீங்க வாழ விட்டுட்டீங்கன்னா தென் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுற்று வட்ட வட்டாரத்தில் வந்து இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் கிரைசிஸ்க்குள்ளாடி மாட்டுவாங்க. அதான் பணவீக்கத்தில் வந்து மாட்டுவாங்க. ஏன்னா இவனுங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து டேக் ஓவர் பண்ண பார்ப்பாங்க. க்ரோசரி ஐட்டம்ஸ்ல இருந்து பால்ல இருந்து எல்லா இடத்துலையும் அவங்க நுழைய பார்ப்பாங்க. நுழைய பார்க்கும்போது இவங்க வளர வளர நீங்க அவங்க வந்து எல்லா இடத்துலையும் நுழைய பார்ப்பாங்க. நுழைஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்படுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்க ஜியோ எம்ப்ளாய் நீங்க பாக்குறீங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்றேன். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து அதாவது ஒரு உங்களுக்கு ஒரு மோசம் மோசமான ஒரு முதலாளி வந்து இருக்கிறான். அந்த முதலாளி உங்களை சும்மா ஓடுறான், உங்க ரத்தத்தையும் அவன் புழிஞ்சு தான் எடுக்கிறான். டார்கெட்டுங்கிற பேர்ல வந்து உங்களை பிரிஞ்சு பிழிஞ்சு தான் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம முதலாளி சரியில்லையா, நம்ம ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மக்களே கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இது இந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் வந்து என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா நான் காசு வாங்காம நேர்மையாக இருக்கிறேன். பட் எல்லாரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்குது, எடிட்டரை வச்சு எப்படி வேணாலும் உங்களை வந்து அது வருது இது வருதுன்னு சொல்லிட்டு உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணி வீடியோ வந்து பண்ணி உங்களை வித்துருவாங்க. அதாவது நீங்கள் ஹீரோ நம்பி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அதை தான் பண்ணுறாங்க. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்கிட்டு ஒரு வீடியோ பண்ணிட்டு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா, இன்டர்நெட்டை வாங்குனீங்கன்னா நம்ம நடுத்தரவுல நிற்போம். பாதிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு பேர் வாழணுமா எல்லாரும் வாழணுமான்னு பார்க்கறோம். பார்க்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாரும் வாழணும்னு பார்ப்பேன். அதனால தான் இந்த வீடியோக்கு நான் ப்ரொமோட், அதாவது சில விஷயத்துக்கு நான் பண்ணாமல் இருக்கிறது. ரெண்டு பேர் இந்த உலகத்தை ஆளணும்னு பார்க்குறான், இந்த இந்தியாவை ஆளணும்னு பார்க்குறான், மக்கள் எல்லாருமே அடிமையாக்குறதுக்கு வந்து முயற்சிக்கிறான். ஸோ அதுக்கு வந்து என்னைக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. எயிட்டிஸ் கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டூ கே கிட்ஸ் உங்களுக்கு விளையாட்டு மாதிரி இருக்கும். ரிலையன்ஸ் முன்னாடி இருந்த டைம்ல வந்துட்டு என்ன கொண்டு வந்தான், எங்க அப்பா வந்து, அதாவது அம்பானி மாமா என்ன சொன்னார்னா, எங்க அப்பா வந்து எல்லா மக்கள் இந்திய மக்கள் கையிலையும் ஒரு போன் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு, அந்த கனவுக்கு வேண்டி நான் ஓடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதை பார்த்து எல்லாருமே சீப்பான ரேட்ல வந்து போன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போன் வாங்கினாங்க. போன் வாங்கினதுக்கு அப்புறம் பில்லு பத்தாயிரம். அந்த டைம் அந்த காலத்துல பத்தாயிரம் பில்லை தீட்டி விட்டாங்க. தீட்டி விட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்றதுக்கு யாரை வந்து அடியாட்களை வந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த போன் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாருமே தூரம் அதாவது தூக்கி தூ வீசி எறிஞ்சிட்டு வெளியே வந்தாங்க. திரும்ப ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா இவங்க விளையாட்டு காட்டுறாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப ஜியோங்கிற பேர்ல வந்து வராங்க. ஸோ மக்களே கொஞ்சம் என்னைக்குமே விழிப்பா இருந்துக்கோங்க. உங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு நீங்க நிறைய பேரை பாக்குறீங்கன்னா நிறைய விஷயங்கள் காசு காசுக்கு வேண்டி அவங்க சொல்றாங்க, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து ஒரு எடிட்டர் நான் வைக்கல, ஸ்டுடியோ வந்து ப்ராப்பரா பண்ணலைன்னு காரணம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசை. நேர்மையான வழிகளில் எல்லாருமே வந்து நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப் வந்து எடுக்க முடியுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஸோ பாவம் நம்ம கேபிள் ஆப்ரேட்டர்ஸ், இவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வைக்கிறா வைக்காதீங்க. இவங்க போயிட்டாங்கன்னா அவனுங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவனுங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. இன்னைக்கு ஃப்ரீயா தருவானுங்க, நாளைக்கு மூணு மாசத்துல நீங்க, அதாவது மூணு மாசத்துல அவங்க போட்ட காசை வந்து எடுத்துருவானுங்க. உங்க ரத்தத்தை உரிச்சு எடுத்து தான் போவானுங்க. ஸோ எப்பவுமே பாதுகாப்பா இருந்துக்கோங்க நண்பர்களே. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்குமே சப்போர்ட் பண்ணாதீங்க, ரெண்டு பிராண்டுக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணி பண்ணாதீங்க. இந்த தேசத்துக்கு நீங்க நல்ல, இந்த தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணுங்க. இந்த ரெண்டு ப்ராடக்டை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஏற்கனவே வந்து இவங்க வந்து ப்ரீபெய்டில் வந்துட்டு மோனோபோலி டுவோபோலியா வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு வோடாஃபோனை அடிக்க பாக்குறானுங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு தேசப்பற்று ஒன்னே ஒன்று இருக்குன்னா நீங்க ஒன்னே ஒன்று பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ரேட்டரை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா சுவிட்ச் பண்ணிட்டு பிஎஸ்என்எல் ஒன்றில் மாறுங்க, சுவிட்ச் பண்ணுங்க, இல்லை வோடாஃபோனை சுவிட்ச் பண்ணுங்க. பிஎஸ்என்எல் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெருசாக வந்து முதலீடு பண்ண மாட்டாங்க, உங்களை உரியணும்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா காசு பிஎஸ்என்எல் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து அவங்கள வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க. யூடியூப்ல எப்படி வந்து இப்படி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுத்து நல்லா இருக்குன்னு ப்ரொமோட் பண்றாங்களா, இதே வேலை தான் பிஎஸ்என்எல் அவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ கொஞ்சம் மக்களை கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இவனுங்க வந்து ரொம்ப பெருசா வந்துட்டானுங்கன்னா உங்களை வந்து வாழ விட மாட்டானுங்க. நான் எனக்கு வேண்டி நான் பேசல, நீங்க செய்ய ஒரே ஒரு மிஸ்டேக்னால மொத்தம் இந்தியாவும் கொலாப்ஸ் ஆகும். அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. யாரும் வந்தாலும் இந்த ரெண்டு பிராண்டையும் வளர விடாதீங்க. ஸோ பெட்டர் வே நமக்கு நாட்டுப்பட்டு இருந்ததுன்னா நேரே வந்து போர்ட் பண்ணிட்டு நேரே வோடாஃபோனுக்கு போங்க, இல்லை பிஎஸ்என்எல் போங்க. இந்த அட்டுழியத்துல இருந்து பாதுகாப்பாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதாவது என்ன என்ன என் நாங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு நபரால இதை வந்து சாத்தியம் வந்து பண்ண முடியாது. நாங்கிற ஒரு விஷயம் இந்த இதை வந்து ஒரு முயற்சியாக எடுத்துக்கோங்க. இவங்களுடைய ப்ராடக்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ண வாருங்க. எல்லாருமே போர்ட் பண்ணிட்டு அதர் நெட்வொர்க் போங்க. வோடாஃபோன் பிஎஸ்என்எல் போகிறது பெஸ்ட்டு. கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னா நம்மளுடைய பலம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம மக்கள் காசு பே பண்ணுறதுனால தானே அவங்க வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. அதுங்க மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம என்னைக்கு ஸ்டாப் பண்ணுறோனுங்க அவனுங்க வந்து சுயரூபம் வந்து தெரிய வரும். யோசிச்சு பாருங்க, க்ரோசரி ஐட்டம்ல வந்து ஜியோ மார்ட்டுங்கிற வந்தானுங்க, நம்ம க்ரோசரி ஆட்களை வந்து அடிக்கணும்னு பார்த்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸ்ட்ராங்காக இருந்தனால அந்த மார்க்கெட்டை வந்து டச் பண்ண முடியல. திரும்பவும் வந்து விவசாயத்தை அடிக்கிறதுக்கு பார்க்குறானுங்க. மக்களை நீங்கள் உஷாராக இருக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக்னால நம்மளுடைய வாழ்வாதாரம் மொத்தமாக பாதிக்கப்படும். நீங்கள் ஒரு பொருளுக்கு வேண்டி ஆசைப்பட்டு போவீங்க, அவனை எல்லாத்தையும் அடிமைப்படுத்திட்டு மொத்தமாக அவங்கள வந்து உறிஞ்செடுக்க பார்க்குறானுங்க. ஸோ இன்னைக்கு அவ்வளோ இவ்வளோ இவ்வளோ வாய்ஸ் நான் கொடுக்குறேன் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. பணவீக்கத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் விளையாடுறானுங்க, மக்களை வந்து காசு இல்லாம திண்டாட வைக்கிறானுங்க. புரிஞ்சுக்கோங்க, மோசமான ஒரு இந்தியாவுக்கு இந்தியா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் விடிவு காலம் வரணும்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. மோசமான ஒரு பாதையில இருந்து நல்ல ஒரு பாதைக்கு போகணும்னா இவனுங்க ப்ராடக்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லிப்பேன். ஸோ இது வந்து தனிப்பட்ட அந்த பிராண்டை நான் அட்டாக் பண்ணல, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் மக்களை வந்து உறிஞ்செடுக்கணும்னு பார்க்கறது தான் எனக்கு பிடிக்கல. அதாவது என்ன மாதிரி ஆட்கள் ப்ரொமோட் பண்ணி அதை யூஸ் பண்ண வச்சு அது எனக்கு தோணலை, புரிஞ்சுக்கோங்க. அது நான் தோணலை, அது நல்லா பண்ணல. ஆனால் சிலர் வந்து அந்த பைசாக்கு வேண்டி பண்ணுறாங்க. ஜியோ நல்லா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நான் வரவும் இல்லை. ஸோ நான் வந்து என்றைக்குமே எல்லா மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஏர் ஃபைபருங்கிற மோகத்தில் நம்ம லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டரோட வாழ்வாதாரத்தை வந்து இழக்க வைக்காதீங்க. அவங்க போயிட்டாங்கன்னா நமக்கு நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வராது. இவனுங்க வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவானுங்க. இன்னைக்கு உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் ஃபைபர் கனெக்ஷன் வந்து கிடைக்குது. ஓடிடி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்தால் ஓடிடி வந்து உங்களுக்கு வந்துடும், அது ப்ராப்ளமே கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு இன்டர்நெட் வந்து இவங்க இருக்கிறனால அஃபோர்டபுள் தான் இருக்கு, அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கு. ஆனால் இந்த ஏர் ஃபைபரோடைய ஆதிக்கம் வந்துச்சுன்னா அது அஃபோர்டபுளை தாண்டி போயிடும். லக்ஸரி லக்ஸரி ஐட்டம்ஸ்ல அந்த கேட்டகரி உள்ளாடி போக வச்சிருவானுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் இன்டர்நெட் கேட்டால் சொல்லுவானுங்க டவரை மேனேஜ் பண்ண முடியல. இவ்வளோதான் அவங்களோட அவங்களோட பதிலாக இருக்கும். கவர்மெண்ட் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நிறைய பேருக்கு கையூட்டம் கொடுத்தா போதும் அவனுங்க வந்து கரெக்டாக வேலை செய்ய மாட்டானுங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என் சேனல் வந்து வியூஸ் போகாத அளவுக்கு வரதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி வந்து அம்பானி மாமாக்கு வந்து கொடுக்குறாங்க. முப்பத்தி ஏழாயிரம் கோடி. ஃபேஸ்புக் மாமா நாற்பதாயிரம் கோடி வந்து முதலீடு பண்றாங்க. எதுக்கு? இவங்களுக்கு இவங்க அவங்க வாழணும்னா உங்களுடைய டேட்டாஸ் வேணும். ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க டேட்டா மெயினான விஷயம். அந்த டேட்டாக்காக தான் இவ்வளோ ஆசைப்படுறாங்க. டேட்டா பிளஸ் வந்து உங்களை உறிஞ்சு எடுக்கணும். இது மட்டும்தான். இவங்கள்ட்ட நம்ம தப்பி வெளியே வந்துட்டோம்னா நம்ம பாதுகாப்பாக இருந்துப்போம். நம்ம இந்தியா உருப்படும், அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே என்னால் வந்து போராடலாம் முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சேனலோட வியூஸை மொத்தமாக அவனுங்க ட்ராப் பண்ணி வச்சிருக்காங்க. எழுப்பவே விட மாட்டானுங்க. நீங்கள் பார்ப்பீங்க வியூஸ் வரல, வியூஸ் கண்டிப்பாக வராது. ஏன்னா அல்காரத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவனுங்க வந்து அதாவது பிளாக் பண்ணுற சிஸ்டம் எல்லாமே இருக்குது, டெக்னாலஜி வைஸ் எல்லாமே இருக்குது, அதை தான் பண்ணுறானுங்க. ஸோ கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. ஒரு சேனலில் வந்து வியூஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வருதுன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்ன தேடினா மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன பார்க்க முடியும். கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இந்த ஏர் ஃபைபர் ஸ்கேமில் இருந்து பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.